Ramya, உங்களுக்கு என்ன பாட்டு?
எங்களுக்கு
உங்களுக்கு சரி, சக்கரை நிலவே. ஏன் அந்த பாட்டு மேல அவ்வளவு?
அதுல வந்து ஒரு பெயின் இருக்கு.
பெயின் இருக்கு.
சக்கரை நிலவே பெண் நிலவே.
ஏய், அந்த பொண்ணு தான் உன்னை லவ் பண்ணவே இல்லையாடா? அப்பவே நான் இந்த பாட்டுலாம் கேட்ட ஒரு.
நீங்க என்ன சிரிக்கிறீங்க? வருதே.
இப்போ எனக்கு கரெக்டா கேட்டீங்கன்னா I like this song from Aayutha நெஞ்சமெல்லாம் நா, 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 நா.
ம். காதல்
அடுத்து
காமம்.
டேய், என்னது இது?
அப்படியே வரும். ஐயோ, கட் கட்.
மஞ்சத்தின் மேல் என்னை மன்னிப்பாயா?
அது என் தம்பி எல்லா கேமராவுமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் திமிரு எனக்கும் இருக்கு உனக்கு மேலே அன்பு தோழி.
அதெல்லாம் முடியவே முடியாது. கண்டிப்பா பிளாஷ்பேக் போட்டே தீரணும்.
வெளியே வந்து நல்ல மழை, தேநீர் தயார் பண்ணிட்டு இருக்கோம். அந்த இடைவெளியில நாங்கள் உங்களுக்காக வந்து பாட்டு பாட போறோம், பாட்டை பத்தி பேச போறோம். இன்னைக்கு நம்மளோட இணைந்திருக்கிறது இந்த வீட்டோட சொந்தக்காரி ரம்யா மணிவண்ணன். வணக்கம் ரம்யா.
வணக்கம்.
இந்த பக்கம் வந்து preksha இருக்காங்க.
ஹாய்.
போமா அப்பா, பிரேக் ஆயிடுச்சு, வா போலாம்.
அண்ட் இந்த டீ வந்து ரெடி ஆகிறதுக்குள்ள வந்து லவ் சாங்ஸ் உங்களுக்கு என்னெல்லாம் வந்து தோணுதோ அது வந்து நம்ம பேச போறோம். பிடிச்ச லைனை பத்தி, அப்புறம் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க பாடலாம்.
சரி வாங்க போய் தான் பாப்போம்.
கண்டிப்பா போகணும் தம்பி.
ஜென்ரலாவே first with what you expect in love?
Space and respect.
Neat. நீங்க?
Trust, understanding.
தேவதைகள் வானத்தில் பறந்து வரும், இது என்ன தெருவில் நடந்து வருகிறது?
சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு நான் இந்த டாபிக் சொன்ன உடனே உங்க மண்டைக்குள்ள வந்த முதல் பாடல்?
உங்களுக்கு மாதிரி ரொம்ப ஜாஸ்தியா போச்சு.
இதயத்தில் ஏதோ ஒன்று இழுக்குது கண்கள் வந்து. என்னோட லிரிக்ஸ்லாம் கொஞ்சம் ரொம்ப மோசமா இருக்கும்.
Confusion of the constitution of the institution of the loose motion.
So, இந்த பாட்டை வந்து என்னை அறிந்தால் திரைப்படத்துல வர பாட்டு. பாடல் ஆசிரியர் வந்து தாமரை அவர்கள். ஸோ இது ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் டியூன் வந்து பொண்ணுக்காக எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த டியூன் ரொம்ப பிடிச்சி போக கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து இது இது அப்படியே வந்து ஒரு ஃபீமேல் லவ்வுக்காகவும் ஒன்று எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்கு.
நீங்க சொல்லுங்க, கேர்ள்ஸ் லவ்னு உடனே உங்களுக்கு ஞாபகம் வர பாட்டு? தப்பிக்க பார்க்குற நீ.
கரெக்டா பேசுறான்டா அவன், நல்லா பேசுறான்டா.
பார்த்த முதல் நாள்.
பார்த்த முதல் நாள்.
போகின்ற எனது பல நூறு முறைகள் விடை பெற்று போகாமல் இருப்பாய். சரி என்று சரி என்று உன்னை போக சொல்லி கதவோரம் நானும் நிற்க சிரிப்பாய்.
கதவோரம். எனக்கு வந்து இதுல வந்து யாரும் மானிடரே இல்லாத
ஆ
ஆ எனக்கும் ரொம்ப
உலகில் சிறு வீடு கட்டிக்கொள்ள தோன்றும்னு ஒரு லைன் வரும். எனக்கு அந்த லைன் வந்து ஃபேவரட்.
ஆ ரொம்ப ரொம்ப யா எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ ரெண்டு பேருமே வந்து பாடலாசிரியர் தாமரையுடைய வரிகளை தான் வந்து முதல்ல சொல்லியிருக்காங்க. ஏதேதோ எண்ணங்கள் வந்து அந்த பாட்டு தான் வந்து my favourite. So அதுல வந்து அலைந்தது அலைந்தது இதயமும் அலைந்தது அசைந்தது அடிமனம் அசைந்தது பார்.
தெரியாது எனக்கு.
தெரியாதா? யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல பா விஜயோட பாட்டு. யாருக்கும் தெரியலன்னா நீங்க போய் வந்து பட்டியல் படத்துல போய்.
விட்டுருவோமா? நீ தூக்கிட்டல வா.
ஸோ லவ்ல இந்த ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அதை வந்து யாரும் நோட்டீஸ் பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி.
இந்த பாட்டுல நெஞ்சோடு கலந்திரு உறவாடு காலங்கள் மறந்திரு அன்பே. இந்த பாட்டுல வந்து
ம்
இது காதல் இல்லை, இது காமம் இல்லை, இந்த உறவுக்கு உலகத்தில் பெயரில்லை.
பெயரில்லை.
That's my favorite line.
எனக்கு வந்து இந்த பூவாசம் புறப்படும் வாசம் புறப்படும் பெண்ணே நான் பூ வரைந்தால், அதை பா கேட்குறப்ப தான் எனக்கு புரிஞ்சுச்சு.
செம பாட்டு. வாசம் புறப்படும் பெண்ணே நான். ம்
அப்புறம் தீ என்று விரல் சொல்லும் பெண்ணே நான் தீ வரைந்தால், அப்ப அவ சொல்லு, அவ கேட்பால, உயிரல்லதெல்லாம் உயிர் கொள்ளும் என்றால் உயிருள்ள நானோ என்ன ஆகுவேன், அந்த மாதிரி ஏதோ கேவலமா பாடுற மனசு யோசிச்சேன்.
ம் ம்.
இப்போ புரிஞ்சுக்கிட்டேம்மா. ஆனா அது கொடுத்த வேலை தான் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுமா.
உயிர் வாங்கிடும்.
ஓவியம் நீயடி, அது வந்து வேற லெவல்.
ஸோ அந்த பாட்டுலேயே அவங்க பெயிண்டிங்கும் பண்ணிட்டு இருப்பாங்க, அதை ரிலேட் பண்ற மாதிரி லிரிக்ஸ்.
ஆ ஆ, ஆ அதெல்லாம்
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஆ நான்
என்னங்க இவர் பிட்டெல்லாம் அடிச்சு ப- பேசுறாரு.
ஐயய்ய, வர வர சாச்சி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே போகுது.
ஸோ இந்த பாட்டோட லிரிசிஸ்ட் வந்து எஸ்டிஆர். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பாட்டு எழுதுறாரு. வல்லவன் படத்துல வந்து லூசு பெண்ணே.
ஓ
எல்
இது வந்து லவ் கேட்டகரியில வருமா இல்ல லவ் ஃபெயிலியர் கேட்டகரியில வருமா?
ஆமா. ஏய், ஏங்க இது லவ் கேட்டகரி தான். நீங்க அந்த பாட்டை நல்லா யோசிச்சு பாருங்க. அவன் வந்து லவ் ஃபீல் பண்ற பாட்டு தான்.
உனக்கு
உனக்கே என்னை கொடுக்க
ஏங்க அந்த இந்த பாட்டு இப்படி வரவே வராது.
மனசை நான் அனுப்பினேன்.
மனசை நான் அனுப்பினேன் ரொம்ப ஆசையா,
ஆ, கிட்டத்தட்ட அப்படித்தான். ஆமா.
உனக்கே என்னை என்னை கொடுக்க நினைத்து மனசை நான் அனுப்பினேன் ரொம்ப ஆசையா.
மனசை
வாலி போல
பாட்டு ஸ்கேலே மாறிடுச்சு.
ஸோ அந்த வாலின்னு வரப்பெல்லாம் எனக்கு பாருங்க, எனக்கெல்லாம் நரம்பு புடவை.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஒரு சில ஏதோ ஒன்று அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏதோ ஒன்று, ஏதோ ஒன்று, ஏதோ ஒன்று
உன்னை கேட்பேன், இல்லை என்றால் இல்லை என்றால் உயிர் துறப்பேன்.
என்ன நான் கேட்பேன் தெரியாதா, இன்னமும் என் மனம் புரியாதா?
போகடா.
அடராமா
இந்த பெண்மை அறியாதா?
அது நம்ம ஆண்மை நான் மாத்திப்பேன்.
இப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க.
இப்போ எனக்கு கரெக்டா கேட்டீங்கன்னா I like this song from Aayutha Ezhuthu.
ம்.
நெஞ்சமெல்லாம் நா, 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 நா.
காதல்
அடுத்து
காமம்.
டேய், என்னது இது?
அப்படியே வரும். ஐயோ, கட் கட்.
அங்கத்தின் மேல் என்னை மன்னிப்பாயா?
அது என் தம்பி எல்லா கேமராவுமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
உண்மை சொன்னால்
நேசிப்பாயா?
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி.
கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் திமிரு எனக்கும் இருக்கு உனக்கு மேலே அன்பு தோழி.
கேட்டதே இல்லை.
கேட்டிருக்கேன்.
இதுதான்டா நம்மளுடைய சம்பிரதாயம், இதுதான் நம்மளுடைய பழக்க வழக்கம்.
நீங்க
எங்களுக்கு வந்து
ஆஹ், மின்னலே நீ வந்ததேனடி, என் கண்ணிலே ஒரு காயம் என்னடி.
இவன் சாதாரண ஆள் இல்ல சார். கண்டினியூ பண்ணுங்க.
ஸோ இப்போ நாங்கள் வந்து லவ் ஃபெயிலியர் செஷனுக்கு போயிருக்கோம்.
இதுவே லவ் ஃபெயிலியர் செஷன் தானா?
ஆமா. ஸோ லவ் ஃபெயிலியர்ல நீங்க கேட்குற பாட்டு.
லவ் ஃபெயிலியர்ல
சரி, லட்சக்கணக்கான கேமராமேன் உங்களுக்கு.
பால்மழைக்கு காத்திருக்கும் பூமி இல்லையா, ஒரு பண்டிகைக்கு காத்திருக்கும் சாமி இல்லையா, வார்த்தை வர காத்திருக்கும் கவிஞன் இல்லையா, நான் காத்திருந்தால் காதல் இன்னும் நீளும் இல்லையா.
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆ, சொல்லு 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 சொல்லு.
நம்ம சும்மா அப்படியே போர் அடிச்சா பாடுற ஆள் நம்மலாம்.
I was cornered, I was helpless.
ரொம்ப நேரமா போயிட்டு இருக்கு. டீ நடுவில் எடுத்துக்கலாமா?
ஓகே, கேமராமேன் உங்களுக்கு டீ வேணுமா?
முடிச்சு விட்டுருவேன்.
நடந்தது நடந்துருச்சு. நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல. பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
ரம்யா, உங்களுக்கு என்ன பாட்டு?
எங்களுக்கு
உங்களுக்கு சரி, சக்கரை நிலவே. ஏன் அந்த பாட்டு மேல அவ்வளவு?
அதுல வந்து ஒரு பெயின் இருக்கு.
Pain இருக்கு.
ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லி தொலைச்சிரும்.
I think uh, one point you were able to relate to the song lyrics, I think.
Lyrics.
சக்கரை நிலவே பெண் நிலவே
பிரிந்து சென்றது உன் தவறா, நான் புரிந்து கொண்டது என் தவறா?
அடி உனக்கும் உனக்கும் எல்லாம் பிடிக்க
என்னை ஏன் பிடிக்காதென்றாய்?
நீங்க எப்படி என்ன குறை சொல்லலாம்? அது உங்க மிஸ்டேக்.
நீங்க வந்து இதெல்லாம் லவ் ஃபீல் பண்ணி கேக்குறீங்க. நான் ஒன் சைடு லவ் பண்றப்பே நான் வந்து டேய் அந்த பொண்ணு தான் உன்னை லவ் பண்ணவே இல்லையாடா, அப்பவே நான் இந்த பாட்டுலாம் கேட்ட ஒரு.
நீங்க என்ன சிரிக்கிறீங்க?
வருதே.
நவம்பர் மாத
மழையில் நான் நனைவேன் என்றேன், எனக்கும் கூட நனைதல் மிக பிடிக்கும் என்றாய். மொட்டை மாடி நிலவில் நான் குளிப்பேன் என்றேன், எனக்கும் அந்த குளியல் மிக பிடிக்கும் என்றாய்.
சுகமான
குரல் யார் என்றால் சுசீலாவின் குரல் என்றேன், எனக்கும் அந்த குரலில் ஏதோ மயக்கம் என நீ சொன்னாய். கண்கள் மூடிய புத்தர் சிலை என் கனவில் வருவது பிடிக்கும் என்றேன், தயக்கம் என்பதே சிறிதுமின்றி அது எனக்கும் எனக்கும் தான் பிடிக்கும் என்றாய். அடி உனக்கும் உனக்கும் எல்லாம் பிடிக்க என்னை ஏன் பிடிக்காதென்றாய்.
இந்த தேநீர் இடைவேளையில நாங்க இந்த பாடலை பத்தி பேசணும்.
Thank you.
ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான பாட்டெல்லாம் பேசணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க பாடின பாடல்கள், இவங்க சொன்ன கருத்துக்கள்லாம் எப்படி இருந்ததுன்றதையும்.
தப்பா பாடியிருந்தா
என்னென்ன சொல்றான் பாருங்க.
Not trained singers.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்.
நம்மாலையிலே இப்படி பண்றீங்களப்பா.
மீண்டும் இது மாதிரி இன்னொரு அற்புதமான சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamilanda Ramesh,
Preksha,
Ramya.
எங்களுடன் ஒளிப்பதிவாளர் திவ்யா நவீன் கிருஷ்ணன்.
என்ன டைம் பாஸா?